புதுச்சேரியில் நாளை காலை 10:30 மணி முதல் 12:30 மணி வரை TVK மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டம் உப்பளம் புதிய துறைமுக மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதற்காக பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மைதானத்தில் மேடை ஏதும் அமைக்காமல் பிரச்சார பேருந்தில் இருந்தபடியே விஜய் பேசுகிறார். இந்நிலையில் கரூர் சம்பவத்தில் 41 பேர் பலியானதை தொடர்ந்து புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு காவல்துறையினர் கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். தற்பொழுது கூட்டம் நடைபெறும் உப்பளம் புதிய துறைமுக மைதானம் முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறை அதிகாரப்பூர்வ கட்டுப்பாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி உப்பளம் துறைமுகத்தில் நாளை TVK கட்சியின் மக்கள் சந்திப்பில் கட்சித் தலைவர் விஜய் கலந்து கொண்டு பேச உள்ளதை அடுத்து புதுச்சேரி சோனாம்பாளையம் வாட்டர் டேங்க் முதல் வானரப்பேட்டை தனியார் பள்ளி வரை வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் முதலியார்பேட்டை கடலூர் சாலை வழியாக வரும் இருசக்கர வாகனங்கள் மட்டுமே வானரப்பேட் அமலோற்பவம் பள்ளி வழியாக புதுச்சேரி நகர பகுதிக்கு செல்லும் வகையில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.